ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது அதிமுகவும் பிஜேபியும் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த அதிமுக பழனிசாமிக்கு என்னன்னா மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்குது. எப்படின்னா, நாம் இந்த பிஜேபியிலேருந்து விலகி விஜய் கூட சேரலாம் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு இருக்குது. எதனாலன்னு சொன்னால், சிறுபான்மையினோட ஓட்டு வந்து பிஜேபி கூட சேர்ந்தா நமக்கு கிடைக்காது அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் உண்மை அது கிடையாது. ஏற்கனவே சிறுபான்மை ஓட்டை திமுக தான் அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்போ விஜய் வேறு வந்துட்டாருன்னா, விஜய் ஏற்கனவே சிறுபான்மையோட கிறிஸ்தவராக இருக்கிறதுனால அந்த ஓட்டுகளெல்லாம் விஜய்க்கு போகும். அதனால் இவர் என்ன நினைக்கிறாரு, சிறுபான்மை ஓட்டு நமக்கு கிடைக்கணுன்னா நாம் விஜய் கூட சேரலான்னு மனசுக்குள்ளே கிடந்து அடிக்குது, கவுளி அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் ஒன்று அவர் புரிஞ்சுக்கணும், பிஜேபியும் அதிமுகவும் தேவம் தே தேசம் தெய்வீகம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடோடு இருக்கக்கூடிய கட்சிகள். எம்ஜிஆரும் சரி, ஜெயலலிதாவும் சரி. ஜெயலலிதா வெளிப்படையாகவே இந்துக்களுக்கு ஆதரவாக நடந்துக்கிட்டாங்க. அதே சமயத்தில் சிறுபான்மையினர்களும் ஜெயலலிதாவை ஒதுக்கலை. எல்லாருக்குமே அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா, ஜெயலலிதாவை நம்மள ஒருத்தராக தான் அவங்க நினச்சாங்க. அந்த அம்மாவும் அதே போல் அவங்கள அரவணைச்சு செஞ்சாங்க. கூட்டணி இல்லாமலே கூட ஆட்சியை பிடிச்சாங்க. அதே போல் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயும் அது போல் நினை தைரியமாக நின்று முப்பத்தொம்போது சீட்டு பிடிச்ச வரலாறுலாம் உண்டு. இவர் தன்னை ஒரு எம்ஜிஆராகவும் ஜெயலலிதாவும் நினச்சிக்கிட்டு இந்த பழனிசாமி வேண்டாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். எப்படியும் விஜயை நம்ம கூட இழுத்துடலாம், இழுத்தோம்னா சிறுபான்மை ஓட்டு வந்துடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார். ஒருவேளை சிறுபான்மை ஓட்டு வேணால் வரலாம், ஆனால் இந்துக்கள் ஓட்டு சப்சடாக என்ன ஆகும், மாறிடும். மாறி என்ன செய்யும், இவரை விட்டு இவங்களை விட்டு போயிடும். அப்போது இந்துக்கள் ஓட்டும் போச்சு, சிறுபான்மை ஓட்டும் ஏதோ கொஞ்சம் வரும், அவ்வளோதான். திமுகட்டிருந்து அத்தனை பேரும் விஜய்ட்டு வருவாங்களாங்கிறதும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். அதனால் என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிறத யோசனை பண்ணி முடிவெடுக்கணுமே தவிர, அதை விட்டு போட்டு ஏற்கனவே வந்தாச்சு, பிஜேபி கூட சேர்ந்தாச்சு, அப்போ என்ன செய்யணும், இன்னும் யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்காக காத்திருந்து செய்யலாம். போன தடவை என்ன செஞ்சார்? பிஜேபியால் தான் நாங்கள் தோத்தோன்னு சொல்லி சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இல்லை, இருபத்தொம்போதில் கூட நாங்கள் கூட்டு சேர மாட்டோம்னு பில்டப்பெல்லாம் கொடுத்தாரு. கடைசியில் கிழிஞ்சுது கிழிஞ்சது டவுசருங்கிற மாதிரி என்னாச்சுன்னா, நம்மளுடைய நிலமை என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால் மூணு கார் ஏறி டெல்லிக்கு பறந்தார். அங்கே போய் அமித்ஷாவை பார்த்தாரு. ஐயா எப்படியாவது என்னை காப்பாற்றுங்கன்னாரு. அவங்களும் சரி ஒளிஞ்சு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி கூட அதிமுக சேர்ந்தால் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது, திமுக மேலே ஏற்கனவே தமிழக மக்கள் வந்து கொதிப்பில் இருக்கிறாங்க, அதனால் நிச்சயமாக நமக்கு ஓட்டு வருங்கிறதுனால அவங்களும் என்ன செஞ்சுட்டாங்க, ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இப்போது நம்ம மோடி வந்து கங்கை கொண்ட சோழபுரம் வந்தார். அப்போ வந்து நம்ம பழனிசாமி நான் தனியாக பேசணும்னு சொல்லி கேட்டார். சரி என்ன தான் சொல்கிறாரு பார்ப்போம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணும்போது இவர் வந்து அண்ணாமலையை எலெக்ஷன் வரைக்கும் வாயை திறக்கக்கூடாது, அப்புறமா ஓபிஎஸ்ஸையோ சசிகலாவையோ டிடிகே தினகரனையோ கட்சியில் சேர்க்கக்கூடாது, அந்த மாதிரியெல்லாம் அவர் சொன்ன உடனே அவர் பதிலே சொல்லலை. அதனால் விரக்தியில் என்னாச்சு, சேலத்துக்கு சேலத்துலேருந்து சென்னைக்கு உடனே ஃப்ளைட் பிடிச்சி ரிட்டர்ன் ஆகிட்டாருன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு மனுஷனுக்கு ஒரு ஆசை இருக்கலாம், அதுக்காக ஓர ஓர அளவுக்கு ஏக்கர் கணக்கில் ஆசையை வச்சுக்கிட்டு இருந்தால் எப்படி நடக்கும்? ஏதோ பிஜேபி கூட போய் சேர்ந்தையா, அவங்க சொல்கிறத கேட்கணும். நாங்கள் வந்து அவ அமித்ஷா வந்து என்ன சொல்கிறாரு, கூட்டணி ஆட்சிங்கிறாரு. இவர் என்ன சொன்னார், கூட்டணி தான், ஆனால் ஆட்சியில் பங்கு கிடையாதுன்னு இவர் அடிச்சு விட்றாரு. அதனால் இவர் வந்து இந்த கூட்டணி சரியாக வரும்னு எனக்கு தோணலை. இவங்க போகிற போக்க பார்த்தா மறுபடியும் திமுகவை ஆட்சியில் கொண்டு வந்து விட்டு தொலைச்சிருவாங்களோன்னு மக்கள் எல்லாம் பயப்படுற அளவுக்கு தான் நடந்துக்கிட்டு இருக்குது. என்னங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இவருக்கு யாராவது அட்வைஸ் பண்ணால் நல்லது. இந்த எடப்பாடிக்கு யாரும் அட்வைஸ் பண்ணாலும் அவர் ஏற்றுக்குவாராங்கிறது தெரியல. போன தடவை அப்படித்தான் டெல்லியில் போய் அவங்க படித்து படித்து சொன்னாங்க. வந்த உடனே என்ன சொல்லிட்டாரு, அதெல்லாம் முடியாது, நான் தனியாக தான் நிற்பேன்னு மண்ணை கவுன்னதோடு மட்டும் இல்லை, கடைசியில் சந்திரபாபு நாயுடுவும் அவங்க காலில் போய் விழுற, நிதிஷ்குமார் காலிலையும் போய் விழுற அளவுக்கு இவர் பண்ணார். அப்போவே கூட்டணி சேர்ந்துருந்தால் என்னத்தையும் ஒரு பத்து சீட்டாவது கிடச்சிருக்கும், அதையும் கெடுத்தார். இந்த இப்போவும் சட்டமன்ற தேர்தலில் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. என்ன நடக்குங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.